தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். திருவாசகத்து வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வரிசையில் குழைத்த பத்தில் நாம் இரண்டு பாடல்களை இன்றைக்கு பேசவிருக்கின்றோம். மாணிக்க வாசகப் பெருமான் மிக அருமையாக எழுதியிருக்கிற, படைத்திருக்கிற, அருளி செய்திருக்கிற பாடல்களில் இதுவும் ஒன்று. இந்த பாடல் நெஞ்சினை உருக்கும். கூறும் நாவே முதலாக கூறும், கூறும் நாவே முதலாக கூறும், கரணமெல்லாம் நீ, கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ, வேறொரு பரிசு இங்கு ஒன்று இல்லை, மெய்மை உன்னை விரித்து உரைக்கில் தேரும் வகை என் சிவலோகா, திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. இது பாடல். இதிலே உருக்கம் அதிகமாக இருக்கிறது. கூறும் நாவே முதலாக கூறும். என்ன சொல்ல வேண்டும் இந்த நாக்கு? கரணம் எல்லாம் நீ. கரணம் என்றால் என்னுடைய செயல்கள் எல்லாம் நீ, என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நீ, என்னுடைய அனைத்து செயல்களும் அனைத்து நடவடிக்கைகளும் அன்றாட பணிகளும் எல்லாம் நீ, எல்லாம் இறையருள், எல்லாம் சிவனருள். எப்படி மாணிக்க வாசகரை சிவபெருமான் ஆட்கொண்டார். ஆட்கொண்டதினால் மாணிக்க வாசகர் உள்ளம் கோவில், அங்கே அந்த கோயிலிலே சிவபெருமான் இருக்கிறார். அதனாலே மாணிக்க வாசகருடைய எண்ணங்கள் எல்லாமே இறைவனது எண்ணம். மாணிக்க வாசகரது செயல்கள் எல்லாம் இறைவனது செயல்கள். தேரும் வகை நீ. மாணிக்க வாசகரை தேற்றுபவர் இறைவன்.
திகைப்பு நீ என்றாவது மாணிக்க வாசகர் திகைத்து நின்றால், வியப்போடு நின்றால், எதையாவது கண்டு நிலை குலைந்து நின்றால், பிரமும் பிர பிரமிப்பூட்டும் வகையிலே நின்றால் அதுவும் இறைவன். திகைப்பு நீ, தீமை நன்மை முழுதும் நீ. நான் செய்கின்ற நன்மைகள் எல்லாம் இறையருள். தீமை செய்யாதிருக்க வேண்டும், செய்தாலும் அதுவே இறைவனை போய் சேரும். அடுத்த வரி, வேறொரு பரிசு ஒன்று இங்கு இல்லை, வேறொரு பரிசு இங்கு ஒன்று இல்லை. எனக்கு இவ்வளோ பெரிய பரிசு இறைவன் ஆட்கொண்டு விட்டான். என்னுடைய செயல்கள் எல்லாம் அவன், திகைப்பு அவன், தேரும் வகை அவன், தீமை நன்மை முழுதும் நீ. வேறொரு பரிசு இங்கு ஒன்றில்லை, வேறொரு பரிசு வேண்டியது இல்லை. மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகை என். இறைவனே, உனது பேராற்றல் அருளாற்றல் அதை விரித்து விவரமாக பேசினால் தேரும் வகை தேற்றும் வகை உன்னை தவிர வேறு யார் தேரும் வகை என். சிவலோகா, திகைத்தால் தேற்ற வேண்டாவோ? நான் திகைத்து நின்றால் நீதானே தேற்ற வேண்டும். முழுமையான உருக்கம். அடுத்த பாடலிலே வேண்டத்தக்கது அறிவோய் நீ, அதாவது இறைவனே மாணிக்க வாசகருக்கு எல்லாம். அப்பிறகு அவர் எதை அவரிடத்திலே வேண்ட வேண்டும்? மாணிக்க வாசகரை இறைவன் அறிவார். மாணிக்க வாசகருக்குள்ளே இறைவன் இருக்கிறார். மாணிக்க வாசகருக்கு வேற என்ன வேண்டும்? அதைத்தான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ. சிவபெருமானே, எனக்கு வேண்டும் என்பதை உனக்கு தெரியும், ஏனென்றால் என் உள்ளத்திலே நீ இருக்கிறாய். நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் நீ, என்னுடைய என்னை தேற்றுபவன் நீ, திகைத்து நின்றால் என்னை தேற்றுபவன் நீ, நன்மை தீமை எல்லாம் நீ, எல்லாம் நீயாக இருக்கிற பொழுது ஐயா எனக்கு வேறு வேண்டுதல் உண்டோ? இதிலே நாம் தெரிந்து கொள்ளுகின்ற நெறி, வேண்டுதல் இல்லாத வாழ்வு பெற வேண்டும். மாணிக்க வாசகர் பெற்றிருக்கிறார் அல்லவா, வேண்டுதல் இல்லாத வாழ்வு. யான் எதையும் வேண்டப்போவதில்லை, வேண்டும் பரிசொன்று உண்டு எண்ணில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. வேண்டுதல் இல்லாத வாழ்வினை நாம் பெற வேண்டும். வேண்டுதல் இல்லாத வாழ்வினை பெறுவது நாம் நமது வாழ்வில் நாம் பெறுகின்ற தவம், நாம் பெறுகின்ற வரம்.
வேண்டுதல் இல்லாத வாழ்வை பெற வேண்டும் என்று தவம் செய்ய வேண்டும். அதனை இறைவனிடத்திலிருந்து வரமாக பெற வேண்டும். இந்த நன்னெறியை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். எல்லாம் நீ என்னுள்ளே உறங்கி, என்னுள்ளே உறைந்து இருக்கிறாய். என்னுள்ளே உறைந்திருக்கிற இறைவா, எல்லாம் எனக்கு நீயே. எனக்கு வேறு என்ன வேண்டுதல் வேண்டும்? குறை ஒன்றும் இல்லை, குறைவிலா நிறைவே, எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. இறைவனே நம் உள்ளத்திலே உறைகின்ற பொழுது அதற்குரிய தவத்தினை நாம் மேற்கொண்டு ஊனாய் உயிராய் உணர்வாய் இறைவன் நம் உள்ளே உறைவது போல, தங்கி இருப்பது போல நமது இறைவனை வணங்கி அந்த அருளினை பெறுகின்ற பொழுது வேண்டுதல் இல்லாத நிலை ஏற்படுகிறது. என்னுள்ளே எல்லாம் இருக்கிறது. ஏனென்றால் இறைவன் இருக்கிறான். நான் வேண்டுதல் என்று சொன்னால் அதுவும் அவன் செய்வதுதானே. என்னுள்ளே இறைவன் இருக்கிற பொழுது, நான் வேண்டுகின்ற பொழுது, கரணம் எல்லாம் நீ என்று சொல்லுகிற பொழுது அந்த வேண்டுதலை சொல்பவனும் அவன்தான், அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தருபவனும் அவன்தான். அதனாலே எனக்குள்ளே வேண்டுதல் இல்லை. இறைவன் இறையருள் நம் உள்ளத்திலே பொதிந்து இருக்கின்ற பொழுது, இறைவனது அருள் நம் உள்ளத்திலே இருக்கின்ற பொழுது நமக்கு வேண்டுதல் இல்லாத நிலை வரும். இதுதான் பிறவி பயன். இந்த பிறவி பயனை நாம் பெற வேண்டும். பொன்னும் பொருளும் தருவானை, திருவாசகத்திலிருந்து வரிகள் எழுகின்றன. தேவார வரிகள் நமக்கு சொல்லுகின்றன. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. கடைசி வரி சொல்லும், ஆரூரனை மறக்கலும் ஆமே. ஏனென்றால் இறைவன் உள்ளே இருக்கிறான். நான் எங்கே மறப்பது? நான் எங்கே மறப்பது? நான் செய்கின்ற செயல்கள் எல்லாம் அவனால் செய்யப்படுகிறது. திருவாசக இன்னொரு வரி இருக்கிறது, நிச்சம் என நெஞ்சில் மன்னி யானாகி நின்றானே. சிவபெருமான் என்னுள் இருக்கிறான், யானாகி நிற்கிறான், அதனால் வேண்டுதல் இல்லை.
ஆக அன்பர்களே, நாம் இறையருளோடு இந்த மண்ணுலகத்திலே வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இறையருளின்பால் தொடர்ந்து நாம் ஈடுபாடு கொண்டு அன்பினை செலுத்தி, அன்பே சிவம், அன்பினை செலுத்தி, இறைவன் மீது அன்பினை செலுத்தி, இறைவனுடைய அன்பிற்கு நாம் முழுவதுமாக பாத்தியப்பட்டிருக்க வேண்டும். நம் உள்ளத்திலே இறைவன் தங்குவதற்கேற்ப நம்மை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். அந்த நிலையிலே நமக்கு வேண்டுதல் இல்லாத நிலை தென்படும். நம்மை நாம் முழுவதுமாக அறிந்து கொள்வோம். இந்த நன்னெறியினை, இந்த வாழ்வியல் நெறியினை இந்த பாடல் வரிகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. வேண்டும் பரிசொன்று உண்டு எண்ணில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. எனக்கென்று வேண்டுதல் ஒன்று நான் வைக்கவில்லை. ஏதாவது வேண்டுதல் எனக்கு இருந்தால் அது உனக்கு தெரியும், அதை நீயே நிவர்த்தி செய்து கொடு என்றால் உள்ளத்திலே இருப்பவன் இறைவன். கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ. நம்முடைய செயல்களெல்லாம் இறைவனுடைய அருட்பேராற்றலாலே, அவருடைய அருளாசியிலாலே, அவராலே நிகழ்த்தப்படுகின்ற பொழுது எல்லாம் நலம். ஊர் நலம், உலகு நலம், வையத்துள் வாழ்வாங்கு வாழும் வாழ்க்கை நிச்சயம். இந்த நன்னெறி, இந்த வாழ்வியல் நெறியினை நாம் எண்ணத்திலே கொண்டு அந்த நெறியின்படி நாம் வாழ்க்கையிலே முன்னேறி சிவநெறியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.